india pakistan பிரச்சனை இப்போ புதுசா ஒரு பெரிய திருப்பம் என்னன்னு தெரியுமா? பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பயங்கரவாதம் குறித்து ரொம்பவே கடுமையாக இருக்கு. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தையும் நிறுத்திட்டாங்க. இதனால பாகிஸ்தானுக்கு மின்சாரம், விவசாயம்னு எல்லாமே பாதிக்கப்படும்னு அங்க ஒரு பெரிய அதிர்ச்சி. அதனால பாகிஸ்தான் பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்தியா பயங்கரவாதத்தை நிறுத்தினா மட்டுமே பேசுவோமான்னு உறுதியா இருக்கு. இப்ப பெல்ஜியம் போயிருக்க பாகிஸ்தான் எம்பி பிலாவல் பூட்டோ என்ன சொல்றாருன்னா, பேச்சுவார்த்தை மட்டும்தான் ஒரே வழி. இந்தியா பேசலன்னா நாங்களும் இணக்கமா இருக்க முடியாது. ஒருவேளை இந்தியா தண்ணிய நிறுத்துனா நாங்க போர் செய்யறதை தவிர வேற வழியே இல்லைன்னு சொல்லியிருக்கார். பாகிஸ்தான் போர் விரும்பலையாம், ஆனா தேச பாதுகாப்புல சமரசம் இல்லையாம். இந்தியா பேச்சுவார்த்தைக்கு வரணும்னு சர்வதேச நாடுகள் வலியுறுத்தும்னு பாகிஸ்தான் நம்புது. ஒருவேளை பேச்சுவார்த்தை நடக்கலன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. இது நம்ம எல்லாருக்கும் எவ்வளவு பெரிய தாக்கம்னு தெரியுமா? உங்க கருத்து என்ன? இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காணலாம்? சொல்லுங்க.